ஆ, தாத்து போடு. கேத்ரினா, டேய் கேத்ரினா, தம்பிக்கு சைக்கிள்லாம் ஆன்லைன்ல வாங்கியாச்சுடா, பாருடா, ஓப்பன் பண்ணு. கேத்ரினா, தம்பிக்கு சைக்கிள் எல்லாம் பார்சல்ல வந்திருக்கு, ஓப்பன் பண்ணுடா. சூப்பர், சீக்கிரம் ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணு.
ஏய், இவனை தூர தூக்கி போடு.
வெட்டி எடுப்போமா மக்களே?
ஆமா.
பிடிச்சு வச்சுக்கோ, தாத்து தாத்து.
மக்களே, தம்பிக்கு சைக்கிளை முதல்ல ஓப்பன் பண்ணு.
இதை எடுத்து நிமித்து வை.
சூப்பர்.
சின்ன.
உட்காரு கேத்தனா, உட்காரு உட்காரு.
அது இருக்கட்டும், நிமித்து வை. அது ஒண்ணு இல்லை.
கேத்தனா, சைக்கிள் யாருக்கு?
தம்பி.
தம்பிக்கா? தம்பிக்கு சைக்கிளை நீ எடுத்து உருட்டக்கூடாது என்ன? இது தம்பிக்கு தான் என்ன மக்களே? சரி, அதை முதல்ல நும்த்து வைடா, கவரெல்லாம் புறம் எடுக்கலாம். ஃபேனை போட்டு மேலே உள்ள ஃபேனை போட்டு.
ஆ, சூப்பர் அக்கா, நிமித்தாச்சு. நிமித்து வை. அதை பிடிச்சு நிமித்து. அது நிமிரு. இது கைப்பிடி, இது கைப்பிடி. இது மாட்டணுமா? ஏதாவது ஸ்க்ரூ ஏதாவது இருக்கா?
மக்களே, சைக்கிளை ரெண்டாவது மாட்டம் வச்சுக்கணும்டா அது.
பெல்ல காணோம்.
மக்களே, தம்பியை விடு, தம்பி நடக்கட்டு.
புடிடு. எழும்பி நில்லுல.
நில்லுடா, அவன் முழங்கால் போட்டு நிற்கான் பாரு.
முழங்கால் போட்டு நடந்தாலும் ஒன்றும் இல்லை. முழங்கால்.
நடடா, தள்ளு. சூப்பர். மக்களே, எலும்பி நில்லுடா. அவன் முழங்கால் போட்டாதான் அவனுக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கு.
முழங்கால் போட்டாலும் ஒன்றும் இல்லை.
அட. ஐ, எங்க?
நீங்க அவன் போட்டு.
மக்களே, மறையாதடா.
அவன் அப்பாவை தேடி போறான்.
வா வா. வாங்க வாங்க வாங்க. ஆ, வாங்க வாங்க. அக்கா கிட்ட வா.
நட.
இனி அவன் ஒரு மூடு வந்தால் தான் இது பண்ணுவான் கிட்ட.
விழுந்துடா.
சின்னதாயிட்டோ.
என்ன? அவனை அப்படியே திருப்பி விடு. டேய் மோனே, இங்க வா, எழும்பு. நில்லு, நில்லுடா.
எழும்பு மோனே, எழும்பிப்போ.
கேத்ரீனா.
எழும்பு, காலை தூக்கி வை.
மோனே வா. மக்களே, தம்பியை பாரு. என்னது? தம்பி நின்னுட்டு வானா, அவன் முழங்கால் போட்டுட்டு வரான் பாரு. அக்கா கிட்ட போ, அக்கா கிட்ட போ, அக்கா கிட்ட போ. Super, super. மக்களே, கால் எடுடா.
போட்டு.
பண்ணு. இது சைக்கிள் தம்பிக்கு, மக்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய அம்மாவுக்கு. ஓப்பன் பண்ணு. ஆ, அக்கா ஓப்பன் பண்ணு. ரிச்சர்டு, இங்கே பாருடா, அக்காவை பாரு. அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு. இங்கே பாரு, தம்பியை பாரு, அக்காளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். மக்களே, சீக்கிரம் ஓப்பன் பண்ணு.
பேலன்ஸ் பண்ணி அவன் வைக்கிறான்.
ஆமாம், அது போதும், நல்லா தான் இருக்கு. அக்கா என்னடா பண்ணா? கேத்ரினா, அது என்னதுடா அது சொல்லு? அது மேட்டுடா அது. அது அம்மாவுக்கு மேட் அது. அது அம்மாவுக்கு மேட். அது அம்மாவுக்கு மேட்டுடா. ஆ, தம்பியை பாரு. சைக்கிள். டேய், உருட்டிட்டு போடா.
வேற அவங்க கூட நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அவனே.
அவன் நிக்க பிடிச்சிக்கிட்டா அது நிக்கல. போங்கண்ணா பாரு, அம்மா அங்கே பாரு, வரேன் பாரு. போடா, அம்மாட்ட போ. போ, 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 ஓடி போ, ஓடி போ. என்ன, என்ன முழங்கால் போட்டான். அக்கா, நீ ஓப்பன் பண்ணியா?
சேரெல்லாம் எடுத்து இந்த ரூம்ல போடணும்.
ஆமாம். எடுடா. மக்களே, அது என்னது இது?
அக்காளுக்கு பேக் எல்லாம் வெளியே கிடக்கு அக்கா. உனக்கு இனி சைக்கிள் தான்.
மக்களே, ஓப்பன் பண்ணு, கீழே போடு.
கீழே போடு, மேட்டு கீழே போடு.
மேட்டுடா அது. அது அம்மாவுக்கு மேட்டு, கிச்சனுக்கு. கிச்சனுக்கு. மக்களே, அதை கிச்சனில் கொண்டு போடு, போ. கிச்சனில் போடு. வா. நினைச்சதுக்கு சுமாராக தான் இருக்கு. இனி இந்த மேட்டு வேண்டாம்டா அம்மாவுக்கு. இதை அங்கே கொண்டு போடு. நீங்களா?
அது இங்க கொண்டு, அது நீ குளி ரூம்ல அதுல கொண்டு போடு.
எங்க?
அவ படுக்கும் போது.
வேண்டாம் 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 வேண்டாம், அதுக்கு வேற வாங்கலாம். நல்லா இருக்கா? கால் சவுட்டும் போது நல்லா இருக்குல்ல?
கால் வைக்க சுகமா.
கேத்ரினா, அம்மாவுக்கு மேட்டும் வாங்கியாச்சு, தம்பிக்கு சைக்கிளும் வாங்கியாச்சுடா. சைக்கிள் இல்லை, கைவண்டி. என்னடா ஸ்லைட்டா? ஸ்லைட்டு மக்களுக்கு இனி ஒரு நாள் வாங்கி தரேன். ஏன்னா மக்கள், தம்பிக்கு சைக்கிளை நீ எடுக்க கூடாது.
கலர் ஏன் நம்ம போட்டது தரோம்?
ப்ளூ கலர் தான் நம்ம ஆர்டர், ப்ளூ கலர் தான் நல்லா இருந்துருக்கும்.
இது நேரத்துக்கு ஆர்டர் போட்டதே.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? மக்களே, கால் சவுட்ட சுகமா இருக்காடா? சாஃப்டா இருக்கா? சரிடா, சூப்பர்டா.